தற்கொலை எண்ணங்கள் வருவது ஏன்? ஆவியில் ஆரம்பித்து நீ மாம்சத்தில் நிறைவேறுவதற்கு காரணம் என்ன? பலதரப்பட்ட போதனைகள் கலாத்திய சபையில் இறங்கினதைப் போல இது ஒரு ஆவிக்குரிய மயக்கத்தில் நடத்தினவன் எவன்? அறிவில்லாமல் சங்காரமான ஜனங்கள் ஆவியானவரை மறுதளிக்கிறதும் என்னுடைய வார்த்தைகளை படியாமல் விடுகிறதும் என் வார்த்தைக்கு செவி சாயாமல் போகிறதும் வாழ்க்கை தாறுமாறான ஜீவிதத்துக்கு போகும். நாமம் தரிக்கப்பட்டிருக்கும். ஆதி அன்பு உனக்கு இருந்தது. ஆதி கிரியைகளை வைத்து நடைபெறாதே. அவ்வப்பொழுது ஒவ்வொரு நாளும் உனக்குள் இருக்கிற பரிசுத்தாவியானவரை புதுப்பித்துக்கொள். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நீ பயப்படாதே. தேவநாமம் தரிக்கப்பட்ட கோடிக்கணக்கான ஜனங்கள் உண்டு. ஆனால் என்னுடைய அங்கீகாரம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. இவர்கள் வெறும் ஜெபத்திற்கு மட்டும், அவர்கள் ஜெபத்திற்கு நான் செவி கொடுப்பது தான் அவர்களை என்னை பின்பற்றுவது அதிகபட்சமான எல்லை. அது முடிந்ததும் அவர்கள் அவரவன் அவன் வழியை பார்த்து கொண்டு போவான். ஆனால் நீயும் அப்படி இராமல் என்னை பின்பற்றி வரும்படி விரும்புகிறேன். நான் ஸ்தாபித்த இடத்தில் நான் எழுப்பப்பட்ட தலைமைத்தில் நீ அடங்கி இருந்து சேவிக்க நான் விரும்புகிறேன். என்னுடைய சித்தத்தை நீ பூமியில் செய்யும்படியாகவே உன்னை நான் உருவாக்கி இருக்கிறேன். மற்றவர்களை நோக்கி பாராதே, ஒப்பிட்டு பாராதே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.